கர்ப்பத்தின் கனி வேண்டி விண்ணப்ப ஜெபம். ஆபிரகாம் உம்மை நோக்கி வேண்டிக் கொண்டபோது அவன் மனைவியையும் அவன் வேலைக்காரிகளையும் குணமாக்கி பிள்ளை பெறும்படி அனுக்கிரகம் பண்ணின ஆபிரகாமின் தேவனே, எனக்கும் அனுக்கிரகம் செய்யும். ஒரு உற்பவ காலகட்டத்தில் சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்று வாக்குத்தத்தம் கொடுத்த ஆபிரகாமின் தேவனே, எனக்கும் ஒரு குழந்தையை தாரும். ஆபிரகாமின் மனைவியாகிய சாராள் நிச்சயமாய் அவனுக்கு ஒரு குழந்தையை பெறுவாள் என்று உரைத்த ஆபிரகாமின் தேவனே, நானும் ஒரு குழந்தையை பெறும்படி ஆசீர்வதியும். சாராள் பேரில் கடாட்சமாகி தாம் உரைத்தபடியே சாராளுக்கு செய்த ஆபிரகாமின் தேவனே, நானும் கர்ப்பவதியாகி குறித்த காலத்திலே ஒரு குழந்தையை பெற கடாட்சியும். மலடியாயிருந்த தன் மனைவிக்காக ஈசாக்கு உம்மை நோக்கி வேண்டுதல் செய்தபோது நீர் அவன் வேண்டுதலை கேட்டருளி அவன் மனைவி ரெபெக்காளை கர்ப்பந்தரிக்க செய்தது போல ஈசாக்கின் தேவனே, உம்மை நோக்கி நானும் வேண்டுதல் செய்கிறேன். என் ஜெபத்தை கேட்டருளும். என் வருத்தம் யாவையும் மறக்கும்படி தேவன் பண்ணினார் என்று மனோவா பிறந்தபோது யோசேப்பு சொன்னது போல என் வருத்தம் யாவையும் நான் மறக்கும்படி என் தேவனே என்னை ஆசீர்வதியும். நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் தேவன் என்னை பலுக பண்ணினார் என்று எப்பிராயீம் பிறந்தபோது யோசேப்பு சொன்னது போல நான் சிறுமைப்பட்ட இடத்தில் தேவனே என்னை பலுக பண்ணும். ஸ்தனங்களுக்கும் கர்ப்பங்களுக்கும் உரிய ஆசீர்வாதங்களினால் என்னை ஆசீர்வதியும். உங்களுக்குள்ளும் உங்கள் மிருக ஜீவன்களுக்குள்ளும் ஆணிலாகிலும் பெண்ணிலாகிலும் மலடு இருப்பதில்லை என்று இஸ்ரவேல் மக்களை ஆசீர்வதித்த என் கர்த்தாவே, என்னையும் அதே ஆசீர்வாதத்தினால் ஆசீர்வதியும். பிள்ளை பெறாத மலடியான மனோவாவின் மனைவியை நீ கர்ப்பம் தரித்து ஒரு குழந்தையை பெறுவாய் என்று ஆசீர்வதித்த என் கர்த்தாவே, என்னையும் அதே ஆசீர்வாதத்தினால் ஆசீர்வதியும். ரூத் கர்ப்பந்தரித்து ஒரு ஆண் பிள்ளையை பெற அனுக்கிரகம் பண்ணின கர்த்தாவே, எனக்கும் அனுக்கிரகம் பண்ணும். அன்னாள் பிள்ளைக்காக விண்ணப்பம் பண்ணிய போது அவள் கர்ப்பவதியாகி ஒரு குழந்தையை பெற கட்டளையிட்ட கர்த்தாவே, எனக்கும் ஒரு குழந்தையை பெற கட்டளையிடும். கர்த்தாவே, நீ அன்னாளை 3 குமாரரையும் 2 குமாரத்திகளையும் பெற கடாட்சித்தது போல என்னையும் ஒரு குழந்தையை பெற கடாட்சியும். எலிசா சொன்னபடி சுனேமியாள் ஒரு பிராண உற்பத்தி கால திட்டத்திலே ஒரு குழந்தையை அணைத்து கொண்டிருக்கும்படி செய்த என் கர்த்தாவே, எனக்கும் அதேபடி செய்யும். சகரியாவின் வேண்டுதலை கேட்டு அவன் மனைவியாகிய எலிசபெத்து ஒரு குழந்தையை பெறும்படி ஆசீர்வதித்து சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும்படி செய்த தேவனே, என்னுடைய வேண்டுதலையும் கேட்டு என்னையும் ஆசீர்வதியும். எலிசபெத்து கர்ப்பவதியாகி ஜனங்களுக்குள்ளே எனக்கு உண்டாயிருந்த நிந்தையை நீங்கும்படியாக கர்த்தர் இந்த நாட்களிலே என்மேல் கடாட்சம் வைத்து எனக்கு இப்படி செய்தருளினார் என்று சொல்லி உம்மை துதித்தது போல நானும் உம்மை துதிக்க உதவும். நீ கர்ப்பவதியாகி ஒரு குழந்தையை பெறுவாய் என்று மரியாளை ஆசீர்வதித்தது போல என்னையும் ஆசீர்வதியும். ஏவாள் கர்ப்பவதியாகி காயினை பெற்று கர்த்தரால் ஒரு மனுஷனை பெற்றேன் என்று சொன்னது போல நானும் உம்மால் ஒரு மனுஷனை பெற கிருபை செய்யும். லேயாள் கர்ப்பவதியாகி ரூபனை பெற்று கர்த்தர் என் சிறுமையை பார்த்தருளினார் என்று சொன்னது போல நானும் உம்மை துதிக்க கிருபை செய்யும். லேயாள் கர்ப்பவதியாகி சிமியோனை பெற்று நான் அற்பமாய் எண்ணப்பட்டதை கர்த்தர் கேட்டருளி இவனை எனக்கு தந்தார் என்று சொன்னது போல நானும் உம்மை துதிக்க கிருபை செய்யும். லேயாள் கர்ப்பவதியாகி யூதாவை பெற்று நான் இப்பொழுது கர்த்தரை துதிப்பேன் என்று சொன்னது போல நானும் உம்மை துதிக்க கிருபை செய்யும். ராகேல் தேவன் என் வழக்கை தீர்த்து என் சத்தத்தையும் கேட்டு எனக்கு ஒரு குழந்தையை கொடுத்தார் என்று சொன்னது போல நானும் உம்மை துதிக்க கிருபை செய்யும். தேவனே, நீர் லேயாளுக்கு செவி கொடுத்த போது அவள் கர்ப்பவதியாகி யாக்கோபுக்கு 5ஆம் குழந்தையை பெற்று தேவன் எனக்கு தந்தார் என்று சொன்னது போல நானும் உம்மை துதிக்க கிருபை செய்யும். லேயாள் கர்ப்பவதியாகி யாக்கோபுக்கு 6ஆம் குழந்தையை பெற்று தேவன் எனக்கு நல்ல ஈவை தந்தார் என்று சொன்னது போல நானும் உம்மை துதிக்க கிருபை செய்யும். தேவனே, நீர் ராகேலை நினைத்தருளி அவளுக்கு செவி கொடுத்து அவள் கர்ப்பம் தரிக்கும்படி செய்தது போல நானும் கர்ப்பம் தரிக்கும்படி செய்யும். ராகேல் கர்ப்பவதியாகி ஒரு குழந்தையை பெற்று தேவன் என் நிந்தையை நீக்கிவிட்டார் என்று சொன்னது போல நானும் உம்மை துதிக்க கிருபை செய்யும். இந்த வசனங்களை கொண்டு தொடர்ந்து அவர் சமூகத்தில் கண்ணீரோடு கூட நாம் ஜெபம் செய்யும்போது நிச்சயமாகவே நமது ஜெபத்தை கேட்டு நமக்கு பதிலளிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். இந்த நாள்லையும் ஏசப்பா நம்ம ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்றாங்க, நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாங்க. யாரெல்லாம் அதை விசுவாசிக்கிறீங்களோ நீங்க நம்பிக்கையோட ஜெபம் பண்ணுங்க. கண்டிப்பா ஏசப்பா உங்களோட ஜெபத்தை கேட்டு உங்களுக்கு பதிலளிப்பார். தேவன் தாமே உங்கள் அனைவரோடும் கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.